ஒருத்தர் லைஃப்பில் ஒரு தவறு செய்கிறாரு, அந்த தவறுக்கு உண்டான தண்டனை அவர் கண்டிப்பாக கொடுக்கணும். ஆனால் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்குன்னு சொல்கிறீங்க. மன்னிப்பு கேட்டால் அது எப்படி நியாயமாகும்? அவர் செய்த தவறுக்கு தண்டனை தானே டாக்டர் கொடுக்கணும். ஆனால் தண்டனை இல்லாமல் நீங்கள் முதல்ல மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறீங்க, நியாயமாக டாக்டர்னு கேட்குறாரு. கரெக்டு தான். ஒரு தவறு செய்யணும், அந்த தவறுக்கு சரியான தண்டனை கண்டிப்பாக உண்டு. அது யார் செஞ்சாலும், நான் செஞ்சாலும் சரி, நீங்கள் செஞ்சாலும் சரி, யார் செஞ்சாலும் ஒரு தவறுன்னு செஞ்சோம்னா அதுக்கு பிரதிபலன் கண்டிப்பாக உண்டு, பனிஷ்மெண்ட் உண்டு. ஒரு நல்லதுன்னு செய்கிறோம்னா அதுக்கும் பிரதிபலன் உண்டு, நமக்கு நன்மைகள் கிடைக்கும். இது உண்மை. இது எட்டர்னல் லா, பிரபஞ்ச விதி, அது யூனிவர்சல் லா. இதை யாரும் மாற்ற முடியாது, மீறவும் முடியாது. இந்த பிரபஞ்சம் இருக்கிற வரைக்கும் இந்த விதி இருக்கும். தவறு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சே ஆகணும், நல்லது செஞ்சவன் அதுக்கு நல்லதுக்கு உண்டான பலனை அனுபவிச்சே ஆகணும். அப்போ தவறு செய்கிறோம். அப்போ தவறு செஞ்சால் நாம் என்ன நினைக்கிறோம்? எல்லாருமே வந்து அதுக்கு ஒரு தண்டனை கண்டிப்பாக உண்டு. அந்த தண்டனை நம்ம என்ன பண்ணணும்? தண்டனையை எனக்கு குறைச்சி கொடுங்க, எனக்கு ப்ளீஸ் கொஞ்சம் தண்டனை இல்லாமல் பண்ணுங்க, தண்டனையை குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அது இயற்கையான ஒரு மனித இயல்பு தானே. அப்போ அந்த தண்டனையை குறைத்து கொடுப்பதற்கு தண்டனையுடைய பாதிப்புகளை, தண்டனையுடைய இன்டென்சிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை குறையிறதுக்கு முதல் ஸ்டெப் மன்னிப்பு கேட்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் மன்னிப்பு தான். முதல் மன்னிப்பு. நாம் தவறு செஞ்சுருக்கிறோம், நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறோம், அந்த தவறை நாம் உணர்ந்திருக்கிறோம். அந்த உணர்ந்து அந்த மனமாற மனசார அந்த மன்னிப்பு கேட்கும்போது தான் முதல் கேட் ஓப்பன் ஆகும் ஃபஸ்ட்டு. அதுக்கு பிறகு தான் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ், நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. அது முதல் ஸ்டெப், முதல்ல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உணர்ந்து அதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதை கேட்ட பிறகு அடுத்தடுத்த வழிகள் காட்டப்படும். நான் தப்பே பண்ணல ஜஸ்டிஃபை பண்ணவங்ககிட்ட நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் தப்பே பண்ணல டாக்டர், நான் எதுவுமே இல்லை, பக்காவாக இருக்கேன், நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ணுறவங்கள வந்து நீங்கள் எப்படி திருத்த முடியும்? முடியாது. தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது தான் கடவுள் வழிகாட்டுவார். தவறை உணர்ந்துட்டியா, தப்பு பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டியா, ரைட், ஓகே, அப்போ வழி. இப்போ சாதாரணமாகவே வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவும் சரி, எல்லா கண்ட்ரிலையும் சரி, ஒரு தவறு ஒரு க்ரைம் பண்ணிட்டான், அப்போ அவன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு சரண்டர் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு தண்டனை வந்து கம்மி. இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இல்லைன்னா அட்வொகேட்ஸை கேட்டு பாருங்கள், இது உண்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு தவறு நடந்துச்சு, தவறு செஞ்சிட்டான், அவனுக்கு தண்டனை உண்டு கண்டிப்பாக. ஆனால் அவன் போயிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி சரண்டர் ஆகிடுறான். ஸ்டேஷன்லேயோ அல்லது கோர்ட்லேயோ போயிட்டு சரண்டர் ஆகிடுறான், நான் இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு. அப்போது அவனுக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. ஆனால் தண்டனை கொஞ்சம் குறைச்சி கொடுப்பான், கொஞ்சம் குறையும், மற்றவனுக்கும் இவங்களுக்கும் கொஞ்சம் குறையும். இல்லை அவன் டோட்டலாக எஸ்கேப் ஆகிட்டான், ஆளே கிடைக்கல, அப்போ போலீஸு, சிபிஐ இந்த மாதிரி ஃபெடரல் கவர்மெண்ட்டில் வந்து ஃபெடரல் என்கொயரி ஏஜென்சி, இந்த எல்லா நாட்டுக்குமே எடுத்துக்கோங்க. நான் not only India, throughout world, எந்த கண்ட்ரி வேணால் எடுத்துக்கோங்க. FBI எடுத்துக்கோங்க, CBI எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் போய் தேடி கண்டுபிடிச்சி கிடைக்கவே இல்லை. ரொம்ப நாள் கழித்து கண்டுபிடிச்சி அப்போ போலீஸ்க்கே ரொம்ப தண்ணி காட்டி கடைசியில் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கேஸை ஃபைல் பண்ணும்போது தண்டனை வந்து அதிகமாக இருக்கும். இதுவும் உண்மை. நீங்கள் அட்வொகேட்ஸ் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு தவறு பண்ணிடுறாரு, தவறு உணர்ந்து ஸ்டேஷனில் போயிட்டு சரண்டர் ஆகும்போது, கவர்மெண்ட்டில் சரண்டர் ஆகும்போது தண்டனை கொஞ்சம் குறைத்து கொடுக்கப்படுகிறது. இல்லை போலீஸ் போய் சர்ச் பண்ணி ஈஸியாக பிடிக்குது அப்படின்னா இதை விட கொஞ்சம் தண்டனை அதிகமாக இருக்கும். போலீஸ் வந்து உன்னை பிடிக்கிற அளவுக்கு நீ வச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு தண்டனை அதிகமாக கொடுப்பார் ஜட்ஜ். அதே போலீஸுக்கே தண்ணி காட்டிட்டு ரொம்ப நாளாக வருஷக்கணக்கில் ரொம்ப நிறைய போலீஸையும் அலைய விட்டு, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸையும் அலைய விட்டு, ரொம்ப கஷ்டம் கொடுத்து, ரொம்ப டென்ஷன் ஆகி, ரொம்ப பிரச்சனை பண்ணி, ரொம்ப பணம் செலவு வச்சு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்து கடைசியாக அவங்க பிடிச்சி அந்த அக்யூஸ்டை கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தண்டனை வந்து அதிகமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஒரு தவறு நம்ம செஞ்சிடறோம் லைஃப்பில். தவறு செய்யறவங்க யாருமே கிடையாது உலகத்தில். மனிதர்களாக பிறந்தவங்க தவறு செய்வாங்க, மனித இயல்பு அது. ஆனால் தவறை உணர்ந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு என்ன ஆல்டரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறுக்கு நான் பரிகாரம் செய்யணும். தவறுக்கு மன்னிப்பு கேட்கணும். முதல்ல மன்னிப்பு கேட்கணும். அந்த மன்னிப்பு கேட்கும் பொழுது அடுத்த வழி ஓப்பன் பண்ணணும். இது வந்து வெளியே வரத்துக்கு என்ன பண்ணணும், இதுலேருந்து வெளியே வரத்துக்கு என்ன பண்ணணும், அந்த வழிகள் காட்டும். அப்போ நம்மால் பாதிக்கப்பட்டவங்க யாரோ அவங்களுக்கு உண்டான சரியான பரிகாரத்தை நம்ம பண்ணணும். சரியான பரிகாரத்தை நம்ம பண்ணணும். நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோமோ அந்த தப்புக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணணும். ஆனால் நிறைய பேர் அப்படி இல்லை. தப்பு ஒன்று செய்வாங்க, பரிகாரம் ஒன்று செய்வாங்க. பணத்தை ஏமாற்றிடுவாங்க, கோயிலில் போய் அன்னதானம் போடுவாங்க. 1 கோடி ரூபாய்க்கு பணத்தை ஏமாற்றிட்டு கோயிலில் போய் 1000 ரூபாய்க்கு அன்னதானம் போட்டால் எப்படி சரியாகும்? 1000 ரூபாய் செலவு பண்ணி அன்னதானம் போட்டு பலன் கிடைக்கும். 1 கோடி ரூபாய் ஏமாத்துறதுக்கும் பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஸோ அப்போ அந்த 1 கோடி ரூபாய் ஏமாத்தினதுக்காக கிடைக்கிற பனிஷ்மெண்ட்டில் இந்த 1000 ரூபாய் அன்னதானம் பண்ணது ஒரு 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 பர்சன்ட் கொஞ்சம் குறையும் உடனே. ஸோ நீங்கள் செய்கிற நல்லதும் சரி கெட்டதும் சரி ரெண்டுமே பலன்களை கொடுக்கும். ஆனால் நம்ம நல்லது அதிகமாக செய்கிறோமா கெட்டது அதிகமாக செய்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது நம்ம கெட்டது அதிகமாக செஞ்சுருக்கிறோம் போது அதுக்கான பனிஷ்மெண்ட்டு தான் வரும். ஸோ முதல்ல மன்னிப்பு கேட்கணுன்றது சரியான அப்ரோச், ஃபஸ்ட் மெத்தடு. மன்னிப்பு கேட்டுட்டு அந்த மன்னிப்பு கேட்டதோடு விடாமல், மன்னிப்பு கேட்டால் ரிசல்ட் வராது. மன்னிப்பு கேட்டு அதுக்கு நான் பரிகாரத்தை செய்யணும். எதனால் யார் உங்களால் பாதிச்சிருக்காங்களோ அந்த பாதிப்பிலிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வரத்துக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ அந்த பரிகாரம் செய்தால்தான் நீங்கள் வந்து அதுலேருந்து வெளியே வர முடியும் ஒழிய, அதை விட்டுட்டு நான் வந்து 1000 ரூபாய் 5000 ரூபாய் செலவு பண்ணி அன்னதானம் பண்ணேன், நான் இத்தனை பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து டொனேஷன் கொடுத்தேன், நான் நலத்திட்ட உதவிகள் இவ்வளோ பண்ணேன் அவ்வளோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான பரிகாரம் பண்ணாலும் அது உங்களுக்கு முழு பலனை தராது.
நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்களோ, உங்களால் யார் பாதிச்சிருக்காங்களோ அந்த பாதிப்புக்கு சரியான நிவாரணம் கொடுத்து அந்த ஆத்மாக்களை, உங்களால் பாதிக்கப்பட்ட ஆத்மாக்களை வந்து எப்போ திருப்திப்படுத்துகிறீங்களோ, எப்போ வந்து அவங்க மனதார மன்னிக்க வைக்கிறீங்களோ, அப்போ தான் நீங்கள் உங்களுடைய பிரச்சனை கஷ்டம் வெளியே வர முடிய. இதை விட்டுட்டீங்கன்னா அடுத்தடுத்த ஜென்மத்துக்கு தொடரும். விடாத கருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் இந்த ஜென்மத்தோட மேட்டர் முடியுதில்லை, இல்லை இந்த லைஃபோட முடிஞ்சு போச்சு, இறந்துடும், ஓவர், அவ்வளோதான். இல்லை இல்லை இல்லை, அடுத்த பிறவிக்கும் தொடரும். எத்தனை பிறவி போனாலும் இருந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. மனிதனுடைய சட்டங்களை, அரசாங்கங்களை நீங்கள் ஏமாற்றிடலாம். இறைவனுடைய சட்டத்தை, இறைவனுடைய அரசாங்கத்தை நீங்கள் ஏமாற்றவே முடியாது. அரசன் அன்று கொல்லும், தெய்வம் நின்று கொல்லும். தெய்வம் எனக்கு நின்று தான் கொல்லும். நிறைய பேர் கேட்பாங்க, சார் ஒரு தப்பு பண்ணால் உடனே அவனுக்கு தண்டனை கொடுத்தா உடனே பட்டுன்னு முடிஞ்சிடும், அவனும் தப்பு பண்ணால் அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் பயம் இருக்கும், அவன் தப்பு செய்ய மாட்டான். கடவுள் ஏன் ரொம்ப பொறுமையாக விட்டுறாரு, ரொம்ப நாள் விட்டுறாரு? நீங்கள் சொல்கிற மாதிரி 2-3 ஜென்மங்கள் கூட விட்டு நாலாவது ஜென்ம ஜென்மத்தில் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு, நீங்கள் எப்படி சார் நியாயமான்னு ஒருத்தர் கேட்டார். கடவுள் அன்புமயமானவர், ஆனால் கர்ம விதிக்கு உட்பட்டு செயல்படுவார். ஆனால் ரொம்ப டைம் கொடுக்குறாரு அவர். அப்பா தப்புன்ட்ட, இதை நீ உணர்ந்துக்கோ, இந்த தப்புலேருந்து வெளியே வா, தப்பு பண்ணவங்களுக்கு பரிகாரம் பண்ணு, இதை நீங்கள் நல்லா கர்மா கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி நிறைய சான்சஸ் கொடுக்குறாரு. இந்த பிறவி கொடுக்குறாரு, இந்த பிறவி இன்னும் பல பிறவி கொடுக்குறாரு. 2-3 பிறவி, 4-5 பிறவி, 10 பிறவி கூட கொடுக்குறாரு. நீ எதுலேயுமே அதை வந்து கொஞ்சம் கூட உணராமல் நீ மேலே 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 போயிட்டே இருக்க, அதை கொஞ்சம் உணரவே மாட்ற, பண்ணலைன்னும் போது தான் அவர் சாட்டை கையில் எடுக்கிறார். அதை எப்படி பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமோ கரெக்டாக கொடுப்பார். ஸோ எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் அவர் கொடுக்குறது வந்து தப்பு சார், உடனே கொடுக்கணும்னு ஒரு மனிதர் சொல்கிறார். ஆனால் கடவுள் வந்து உங்கள் மேலே ரொம்ப அன்பு கூர்ந்தவராக, அன்புள்ளவராக, கருணை உள்ளவராக இருக்கிறனால தான் திரும்ப நிறைய சான்சஸ் கொடுக்குற, டைம் கொடுக்குறாரு. எப்பயுமே உங்களுக்கு இவ்வளோ கொடுத்தும் நீ அதை பயன்படுத்திக்கல, அப்பையும் நீங்கள் வந்து அரகண்டா அதே பிடிவாதம் தான் இருக்கீங்க. உங்களை மாற்றிக்கணும்னோ, திருத்தணும்னோ, உங்களை நீங்கள் திருத்திக்கணும்னோ, உங்களால் பாதிக்கப்பட்டவங்களை பரிகாரம் பண்ணி அதை வந்து வெளியே வரணும்னு நீங்கள் நினைக்காத போது உங்களுக்கு லைஃப்பில் நீங்கள் எழவே முடியாத மாதிரி ஒரு ஆக்சிடெண்ட்டாவோ, எழவே முடியாத மாதிரி ஒரு பெரிய ஒரு நோயாலேயோ, வேறு வேறு கஷ்டங்களாலேயோ உங்களுக்கு அந்த பனிஷ்மெண்ட் கொடுத்து உங்களை உட்கார வச்சிருவார். அப்போ தான் தெரியும், நீங்கள் அப்போ தான் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த தவறை உணர்கின்ற வரையில் உங்களுக்கு நிறைய டைம் கொடுக்குறாரு. முடியாத போது தான் உங்களுக்கு சரியான அடி கொடுக்குறாரு. எனக்கு கடவுள் வந்து ரொம்ப சோதிச்சிட்டார், ரொம்ப பெரிய தண்டனை கொடுத்தார் சார், எனக்கு இவ்வளோ தண்டனை எல்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் என்னன்னா அதிகமாகலாம் அவர் கொடுக்கல, கரெக்டாக தான் கொடுத்துக்கிறாரு. நீ லேட் பண்ணதுனால அது கொடுத்துருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், என்ன டேக் அவே கொண்டு போகிறோம் இந்த விஷயத்துல இருந்துன்னா, தவறுகளை யார் செய்தாலும் மன்னிப்பு கேட்கறது அது வந்து வெளியே வருவதற்கான முதல் வழிதான வழியை, அதுவே முற்றுமான வழி கிடையாது. அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வரணும். ஸோ மன்னிப்பு கேட்குற முறை தான் அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதோட முடியறதில்லை. அதுக்கு பிறகு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து அதை சரி பண்ணி பேலன்ஸ் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து கர்மாவிலேருந்து வெளியே வர மாட்டீங்க. இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.